எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் GenZ தலைமுறையின் வாழ்வியல் முறை சரிதானா? பாருங்களேன், இந்த 2K கிட்ஸ்ன்னு சொல்கிறாங்க, 2000க்கு அப்புறம் பிறந்தவர்கள். என் குழந்தைங்களாம் 2007 பிறந்தாங்க. இவங்களெல்லாம் நம்ம GenZ கிட்ஸ்ன்னு சொல்கிறோம். அவங்களுடைய வாழ்வியல் முறையும் நம்மளுடைய வாழ்வியல் முறையும், அதாவது நான்லாம் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்வியல் முறைகளுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அப்போ அவங்க வாழ்கிற அந்த மெத்தடாலஜி கரெக்டா அப்படின்றது இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். பாருங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் என் குழந்தைங்களை வச்சுக்கோமே. சப்போஸ் அவங்களுக்கு லீவுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எழுந்துக்கிறதே 10 மணிக்கு தான். அதுக்கப்புறம் ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்கு 11 மணி ஆகிடும். லஞ்ச் வந்து 3 இல்லை 4 மணிக்கு. நைட்டு டின்னர்ன்றது வந்து 10, 10:30, 11 கூட ஆகிடுது. படுக்க போகும்போது 1 மணி ஆகிடுது. அதாவது அடுத்த நாள் தான் படுக்கவே போகிறாங்க. இப்படி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. எனக்கு என்ன கவலைன்னா, என் குழந்தை தான் இப்படி இருக்காங்களோ. பொதுவாக சொல்லலாம், அமெரிக்காவுக்கும் நமக்கும் வந்து ஒரு 12 ஹவர் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஊரில் பிறக்க வேண்டிய குழந்தைலாம் நம்ம ஊரில் பிறந்துட்டு பகலில் தூங்கிட்டு நைட்டு முழிச்சிருந்து ஒரு டோட்டலாக டிஃப்ரெண்ட் லைஃப் ஆடுறாங்களே, நம்ம குழந்தை மட்டும்தான் இப்படி இருக்குதா அப்படின்னு பார்த்தா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்னு கேட்டு பார்த்தா எல்லாரும் இதே கதை தான் சொல்கிறாங்க. அதில் சில பேர் ரொம்ப மோசம். என் ஃப்ரெண்டோடைய பையன் வந்து, அவனுக்கு ஆம்பளை 2 பசங்க, ஆம்பளை பசங்க 2 பேர். இவங்களாம் நைட்டு 2 மணிக்கு தான் டின்னரே சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் படுப்பாங்களா இருக்கும். அப்போது இந்த ஒரு வாழ்வியல் முறை அவங்களுக்கு செட் ஆயிடுச்சு. நம்ம என்னதான் வித்த காட்டினாலும் அவங்க இப்படி தான் இருக்காங்க, மாற்றிக்கவே முடியல நம்மளால். இப்போ காலேஜ் இருக்கிற அன்னைக்கு மட்டும்தான் என் பசங்க வந்து 7 மணிக்கு இங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்புனா தான் கரெக்டாக இருக்குன்றதுனால 6:30க்கு எழுந்துப்பாங்க. கட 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 கடன் ரிஃப்ரெஷ் ஆவாங்க. கொண்டு அப்போ என்ன பண்ணால் டிஃபனெல்லாம் கெட்டி கொடுத்துருவோம். டிஃபனு லஞ்செல்லாம் சேர்த்து கட்டி கொடுத்துருவோம். டிஃபன் வந்து ஒரு 10 மணிக்கு பிரேக்கில் சாப்பிடுவாங்க அங்கே காலேஜில். லஞ்சு வந்து ஒரு 1, 1:30 டைம் நினைக்கிறேன். அந்த டைமுக்கு லஞ்சு பேருக்கு சாப்பிடுவாங்க. பேருக்கு தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா திருப்பி வீட்டுக்கு வந்து 5 மணிக்கு தான் விடுவாங்க இல்லையா, வந்து சேர்றதுக்கு 5, 6 ஆகிடும். அப்போ தான் ஒழுங்காக ரியலாக குழந்தைங்க சாப்பிட்றது நான் கண்ணு கூட பார்க்குறது வந்து ஒரு 5 மணிக்கு மேலே வந்து வீட்டில் சாப்பிட்றது தான். வீட்டில் இருந்தாலும் அப்போ தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து நம்ம டோட்டல் பிளான் எப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ராஜயோகியாக இருக்கிறதுனால சொல்கிறேன். நான் வந்து ஒரு 3:30 மணிக்கு எழுந்துக்கிறேன். 8 மணிக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிட்ருவேன். மதியம் 1 மணிக்கு முன்னாடி லஞ்ச் சாப்பிட்ருவோம். நைட்டு வந்து 8 மணிக்கு முன்னாடி சாப்பிட்ருவோம். 10 மணி தாண்டாமல் இல்லை 10:30 தாண்டாமல் படுக்க போயிடும். இதே சிஸ்டம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம்.
இப்போது சாதாரண மக்கள், அதாவது நம்ம ஜென்ரேஷனில், என் ஜென்ரேஷனில் சாதாரண மக்கள் வந்து என்ன மாதிரி 3:30 மணிக்கு எழுந்துக்க மாட்டாங்களா இருக்கும், ஆனால் 6 மணிக்குள்ளே எழுந்துப்பாங்களா இருக்கும். இது ஒரு டிசிப்ளின் லைஃப், ஒரு ஜென்ரேஷன் வாழுது. என் பசங்க வாழ்கிற மாதிரி இந்த GenZ கிட்ஸோடைய வாழ்வியல் முறை இருக்குது. அப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி வந்ததுன்னா, யார் ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கா, என்னோட ஜென்ரேஷனா இல்லை இந்த GenZ கிட்டா அப்படின்னு இதுக்கு ஏதாவது ரிசர்ச் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா எப்பவுமே ரிசர்ச் பண்ணாதான் நமக்கு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு தேடி பார்த்தேன். ஒரு ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்காங்கன்னா இந்த GenZ Kids தான் ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்காங்க அப்படின்னு ரிப்போர்ட் வருது. அவங்க தான் நிறைய சாதிக்கிறாங்கன்ற மாதிரி. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்னா, அவங்களுடைய இளமை. சின்ன பசங்க, இளம் ரத்தம் இல்லையா? அப்போ அவங்களுடைய Productivity பயங்கரமாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து இப்போ வயசாயிடுச்சு. ஸோ நான் 18 வயசில் ஓடி ஆடி பண்ண மாதிரி எனக்கு இந்த 53 வயசில் பண்ண முடியாது. ஓகேவா? அன்னைக்கு வந்து நான் ஒரு 18 மணி நேரம் வேலை பண்ண முடியுமா இருந்தால், இன்றைக்கி என்னால் எவ்வளோ பண்ண முடியும்? ஒரு 6 மணி நேரம் பண்ணால் பெரிய விஷயம், அதாவது தொடர்ச்சியாக பண்ணுறது. அப்போ Productivity விஷயத்தில் வந்து GenZ Kids தான் இந்த பழைய ஜென்ரேஷனோட முன்னாடி இருக்காங்க. இது நம்மளால் புரிஞ்சுக்கவும் முடியுது. ஆனால் அலாமிங்காக அந்த ரிப்போர்ட்டில் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, யார் ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய தலைமுறை தான் ஆரோக்கியமாக இருக்காங்க. ஏன்னா உடல் அந்த பயாலஜிக்கல் கிளாக்குன்றது அவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இந்த GenZ கிட்ஸுக்கு வந்து உடல் நோய் வந்து எல்லாமே சீக்கிரம் வந்துடும் அப்படின்னா, எனக்கெல்லாம் சுகர் வரும்போது எனக்கு வயசு வந்து 30. ஓகே, அதுக்கும் முக்கியமான காரணம் திருமணமாகி ஊருக்கு போயிட்டு, அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். எனக்கு கல்யாணம் ஆகி என் மனைவியை கூட்டி நான் வந்து கேரளாவுக்கு போகிறேன், விருந்துக்கு போகிறேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாள் நல்லா நான் எங்கள் ஊரில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வண்டி ஏறும்போது என்னுடைய பாடி வெயிட் வந்து 75 கிலோ, ஒய்ஃபோட பாடி வெயிட்டும் 75 கிலோ. நாங்கள் 2 பேரும் போகிறோம். எனக்கு வந்து கசின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எங்கள் அப்பா அம்மா கூட பிறந்தது, அப்பா கூட பிறந்தது வந்து 8 பேர், எங்கள் அம்மா கூட பிறந்ததும் 8 பேர். எங்கள் அப்பா அவங்க இதில் 3வது ஆள், எங்கள் அம்மாவும் அவங்க இதில் 3வது ஆள். பாருங்க, இவங்க 8 பேர், இவங்க 8 பேர்னா எத்தனை கசின்ஸ் இருப்பாங்க பாருங்களேன். எனக்கு எப்படி பார்த்தாலும் 30-40 கசின்ஸ் இருக்காங்க. அப்போ விருந்துன்னு சொல்லி நம்ம போனால் எல்லா வீட்டையும் செம்ம கவனிப்பு இருக்கணும். அப்போல்லாம் நான் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இருந்த டைமு. விருந்துன்னாவே எங்கள் வீட்டில் வந்து அப்போ வந்து கோழி, மட்டன் அப்படிலாம் இருக்கும், மீன் இப்படி தான் இருக்கும். 3 வேளையும் இந்த நான்வெஜ் தான். அதில் என்ன பியூட்டின்னா, என் ஒய்ஃப் வந்து அளவாக தான் சாப்பிடுவாங்க. எந்த வீட்டுக்கெல்லாம் விருந்து போகிறோமோ அவங்க பிளேட்டில் கொடுத்துட்டாங்கன்னா அதெல்லாம் அப்படியே தூக்கி தூக்கி என்னோட பிளேட்டில் வச்சுருவாங்க. அதையும் சேர்த்து நான் தான் சாப்பிடணும். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 15-20 நாளுக்கு அப்புறம் நான் ட்ரெயின் ஏறுறேன் சென்னைக்கு வர்றதுக்காக. பாடி வெயிட் பார்க்கும்போது 99 கிலோ. 75 கிலோவில் வண்டி ஏறினவன் இங்கேருந்து வரும்போது 99 கிலோ. அப்போ என்ன அளவுக்கு சாப்பிட்ருப்பேன்னு பாருங்க. வெறும் சாப்பாடு தூங்குறது, சாப்பிட்டு தூங்குறது மட்டும்தான் வேலை அந்த ஊரில்.
அன்னைக்கு தான் எனக்கு சுகர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே, இது என்னோட கதை. ஆனால் ஒரு மாதிரி என் தம்பிக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு 53, அவனுக்கு 51 வயசு ஆகுது தம்பிக்கு. டச் விட் அவனுக்கு வந்து சுகரோ ப்ரெஷரோ ஒன்றுமே கிடையாது. காரணம் என்னன்னா, அந்த பாடி வெயிட்டை வந்து அதை தாண்டாமல் பார்த்துருக்கான், ஒழுங்காக வச்சுருக்கான். அதனால அவனுக்கு எதுவுமே வரல. நானும் ஒழுங்காக அந்த 99 பக்கம்லாம் போகாமல் இருந்தால் எனக்கும் சுகரே வந்திருக்காது. ஓகே, ட்ராமா வந்துடுச்சு. ஆனால் இன்றைய தலைமுறை இதுவும் ரிப்போர்ட் தான் சொல்லுது. என்ன ரிப்போர்ட் சொல்லுதுன்னா, இன்றைய தலைமுறையோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப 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 மோசமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் ஒழுங்கான தூக்கம் பத்தலை, ஒழுங்கான டைமில் சாப்பிட்றது இல்லை, இவங்களுக்கு அல்சர் கில்சர் எல்லாமே வந்துரும்ன்றாங்க. ஓகே, ஸோ இவங்க வாழ்வியல் முறையில் வந்து Productivity இருக்கானா இருக்குது, உடல் ஆரோக்கியம் ரொம்ப மோசமாக இருக்குது. இதுதான் அந்த ரிசர்ச் சொல்கிறக்கூடிய ஸ்டடி. ஸோ இன்றைய தலைமுறை இது கொஞ்சம் யோசிச்சா நல்லது. இது என்ன தெரியுமா, அந்த வயசில் ஒன்றுமே தெரியாது. யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் அந்த ஊருக்கு போய், நான் 30 வயசுலேயே சொல்கிறேன், ஒரு 15-20 நாள் இப்படியே சாப்பிட்ட போது எனக்கு ஒன்றுமே தெரில, ஒரு பிரச்சனையும் தெரில. அப்போ அதே மாதிரி இளம் வயசில் வந்து நீங்கள் என்ன கொடுத்தாலும் சாப்பிடலாம், எவ்வளோ நேரம் வேணால் மூச்சு இருக்கலாம், சாப்பிடாம ரொம்ப நேரம் இருக்க முடியும். இதெல்லாம் அந்த வயசில் பாசிபிள். இந்த வயசில் அப்படி இல்லை. என்னால் 2 மணி தான் ஆயிடுச்சு, 3 மணி ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், உடம்பு அப்படியே ஆட ஆரம்பிச்சிடும், எனக்கு மயக்கமே வந்துடும் சாப்பாடு இல்லைன்னா. ஏன்னா உடல் ஆரோக்கியம் அந்த லட்சம் தான் இருக்குது. ஆனால் அந்த வயசுல ஆரோக்கியம் ஜாஸ்தியாக இருக்கும்போது, சின்ன வயசுன்றதுனால எல்லாம் பண்ண தோணும். அப்போது உடலை நம்மளே வருத்திக்கும் போது அது பிரச்சனை கொண்டு போய் தான் விடுது. ஸோ இந்த இளம் தலைமுறை Productivity ஃபைனு, உடல் ஆரோக்கியத்தையும் நல்லா பார்த்துக்கங்கன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ். இது என் குழந்தைங்களுக்கும் சேர்த்து தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறாங்க. அந்த வயசும் அப்படி தான். ஏன்னா நம்மளும் அந்த வயசு கடந்து தானே வந்தோம். அந்த வயசுல நமக்கு எல்லாம் நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம நடந்துப்போம். நமக்கு ஒன்றுமே தெரிலன்றதுக்கு ஒரு அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அவங்க சொன்னதை கேட்டிருக்கலான்னு அவங்க அப்புறம் தான் தெரியும். எல்லா ஜென்ரேஷனும் அப்படி தான். நம்ம சொல்லி வைக்கிறோம், ஏதாவது கேட்டால் 1-2 குழந்தைங்களாவது கேட்டு நல்லா இருந்தாங்கன்னா சந்தோஷம் தான். ஓகே, ஒரு தகவல். நம்மளோட யூடியூப் சேனலில் நம்ம வந்து வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஒன்று போட்டுட்ருக்கோம். இதில் அந்த பெங்களூருக்கு தம்பி தான் போடுறாரு. அவர் ஒரு புது முயற்சி பண்ணுறாரு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதாவது நீங்கள் அந்த என்ன ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் வந்து full and full animated video, ஓகேவா? அந்த ஆடியோ வந்து தமிழில் இருக்கும். அந்த ஆடியோவே எப்படின்னா, ஜிஸ்ட் வந்து நம்ம டெக்ஸ்டாக தயாரிப்போம். அதை வந்து அந்த ஆடியோவை பயன்படுத்தி வீடியோ உண்டாக்கிடுவாங்க. இந்த வீடியோ தான் இவ்வளோ நாள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ யூடியூப் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்டோமேட்டிக் டப்பிங்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கொடுக்குது அது. ஸோ நம்ம வீடியோ தமிழில் நம்ம அப்லோட் பண்ணுறோம், யூடியூப் வந்து இங்கிலீஷ் டப்பிங் கொடுக்குது. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எண்ணம் போல் வாழ்வு வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட் வந்து 9 லாங்குவேஜில் கொடுத்துட்ருக்கோம்.
அப்போ இந்த தம்பி என்ன நினச்சாரு, ஏன் இதை நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது டப்பிங், இங்கிலீஷ் ஆடியோ டப்பிங் வந்து வேற ஒரு லாங்குவேஜில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நேற்றைய வீடியோவில் வந்து தம்பி வந்து மலையாளத்துலேயும் கன்னடத்துலையும் கொடுத்துருக்காரு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இந்த ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் வீடியோ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 7 நிமிஷம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் வந்து பக்கா 7 நிமிஷம் வரைக்கும் வந்துடும். ஆனால் கன்னடத்துக்கு நம்ம பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெக்ஸ்ட்டை வந்து ஆடியோவாக கன்வெர்ட் பண்ணும்போது அது சில டைம் 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும், இல்லை 6 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். அப்போ அந்த வீடியோ முடிக்கிறதுக்காக பின்னாடி வந்து மியூசிக் ஆட் பண்ணிப்போம். என்ன சொல்ல வரேன்னா, இப்போ கன்னடத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த வீடியோ பார்த்துட்டே வந்தீங்கன்னா கரெக்டான அந்த இடத்துக்கு அந்த ஆடியோ மேட்ச் ஆகாது. ஏன்னா ரொம்ப கன்னடத்துலேயே பேசி போட்டிருந்தா தான் கரெக்டாக வரும். நம்ம ப்ரோக்ராம் வச்சு பண்ணுறதுனால அது ரொம்ப பர்ஃபெக்டாக வராது. இது எப்படின்னா அன்றைக்கி என்ன சொன்னாங்கன்னு கேட்டுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். தனியாக பார்த்துக்கங்க, இது தனியாக கேட்டுக்கங்கன்ற மாதிரி. இப்போதைக்கு நம்மளால அவ்வளோதான் பண்ண முடியும். ரொம்ப பர்ஃபெக்டாக அது வர இடத்துலையே இதையும் வர வைக்கிறதுன்றது இப்போதைக்கு நம்ம முடியல, ஆனால் பண்ணுறோம். இப்போ நிறைய சேவைக்கு நமக்கு ஆள் தேவைப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வாணி இது பண்ணுறோம், அவ்யக்த வாணி கேலண்டர் ஒன்று பண்ணுறோம் இல்லையா? அதுக்கு என்னென்னா உங்களுக்கே தெரியும், 1049 ஃபைல்ஸ் இருக்குது, அவ்வளோ வாணிஸ் இருக்குது. இப்போ ஹிந்தி தமிழ்னாவே அவ்வளோ இருக்குது. இப்போ 23 லாங்குவேஜுக்கு பண்ணணும்னா ஆக்சுவலாக அவ்வளோ டேட்டா நம்மகிட்ட இல்லை. நம்ம லூஹார், மதுபன் முரளிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 500 எடுக்கலாம் ஒரு ஒரு லாங்குவேஜுக்கும். இதெல்லாம் வெப்சைட்டில் அப்லோடும் பண்ணணும், அதுலேருந்து ஒரு இது எடுக்கணும். ஏன் இது ரொம்ப சேலஞ்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மதுபன் முரளியில் இருக்குது, டாக்டர் லூஹாரில் இருக்குன்னு நம்மலாம் சொல்கிறோம் இல்லையா? அது என்ன இருக்கும்னா ரிவைஸ்டு டேட்டு தான் இருக்கும். அப்படின்னா வரக்கூடிய சண்டேன்னு இல்லையா, சண்டே சண்டே படிக்கிறது தானே அவ்யக்தவாணி. இந்த சண்டே நீங்கள் ஒரு வாணி படிப்பீங்க, அதோட ஒரிஜினல் டேட் என்ன, என்னைக்கோ முன்னாடி பாபா வந்த வாணி தான் இன்னைக்கு எடுத்து படிக்கிறோம். அப்போ நம்ம சொல்ல வேண்டியது என்னன்னா ஒரிஜினலாக வந்த டேட் தான் சொல்லணும். ஆனால் மதுபன் முரளியில் இருக்கிற டேட் என்ன இருக்கும்னா என்னைக்கு போட்டாங்களோ அந்த டேட் இருக்கும். அப்போ அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணணும், நம்ம வந்து ஒரிஜினல் டேட் என்னன்னு பார்த்து நம்ம இதை வச்சு அந்த கேலண்டரில் காட்டணும். ஸோ நிறைய வேலை இருக்குது. ஸோ இந்த மாதிரி நானும் என்னோட சகயோகம் கொடுக்குறேன், எனக்கும் கொஞ்சம் கம்ப்யூட்டர் தெரியும் அப்படின்லாம் சொல்லி வந்தீங்கன்னா உங்களோட வேலை என்ன இருக்கும்னா விக்ஸில் நீங்கள் ஏன்னா விக்ஸில் தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம், அப்லோட் பண்ணி அந்த டேட்டுக்கு பக்கத்தில் அந்த URL எடுத்து கொடுக்கணும். அப்படி பண்ண முடியும், நான் பண்ணுறேன், எனக்கு சேவை கொடுக்க முடியும் டைமு, இல்லை எனக்கு ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க தனிப்பட்ட முறையில் இது பண்ணிங்கன்னா நம்ம எல்லா லாங்குவேஜும் பண்ணலாம். நான் ஃபஸ்ட் என்ன நினச்சேன்னா, இப்போ தமிழ் பண்ணுறோம், ஹிந்தி, இங்கிலீஷ் இதோட நிறுத்திக்கலான்னு. ஆனால் அதை பண்ணுற சகோதரர் என்ன சொன்னால், நம்ம பண்ணுறது எல்லாமே எல்லா லாங்குவேஜ்லையும் பண்ணுவோம், எவ்வளோ இருக்கோ கொடுப்போம், அதை வச்சுக்கிட்டு யோசிக்கிறவங்க படிக்கிறவங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே, நல்ல விஷயம் தானே, பண்ணலாம். ஆனால் இது வந்து எனக்கு மேனுவலாக டேட்டா என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்குது. நான் பொதுவாக ப்ரோக்ராம் போட்டுட்டு அதோட அந்த சேவை விட்டு வெளியே வந்துடுவேன். நான் அடுத்த சேவைக்கு நான் போயிட்டே இருப்பேன். இதுக்கு யாருக்காவது ஆர்வம் இருக்குன்னா நீங்கள் நான் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம ட்ரை பண்ணி. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.